அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யார் யாரெல்லாம் நம்ம வீடியோ சொல்லிட்டு மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸாகவே வீடியோ எடுக்கவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எடிட் பண்ணவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, நம்ம அப்படியே இருந்துடக்கூடாதுல்ல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்ருப்பேன். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரியும், என்ன சொல்கிறது, குட்டி குட்டியாக ஷார்ட்ஸாக வந்துட்டு எடிட் பண்ணி போட்டுட்ருப்பேன். இல்லைன்னு வைங்களேன் ஒரு மாதிரி டயர்டாயிருவோம்ல, அதனால தான். அது என்னன்னு தெரியலை, அது அப்படி கொஞ்சம் இருந்துச்சு, அது என்னன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு தடுப்பூசி வேறு போட்டுட்டு வந்தேன்னா மேடம் செம்ம அழுக. 1.5 வயசு ஊசி போடுவோம்ல, அந்த ஊசி தான் பாப்பாக்கு இன்றைக்கி போட்டுட்டு வந்தோம். கால் மட்டும் கொஞ்சம் வீங்கி இருக்கா, ஐஸ் கட்டி ஒத்தனம் கொடுத்தேன். பாப்பா கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க, நல்லா அழுதுட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து அவங்க கூடயே கரெக்டாக டைம் இருந்துச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா வந்துட்டு ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்களா, அவங்க தான் பாப்பாவை வச்சிட்ருக்காங்க. சரி செத்த நேரம் பார்த்துக்கோ, அம்மா வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அவளும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இருக்கும் போது அந்த பெயின் அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. இதே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தாக்கெலாம் ஃபோன் பண்ணி வீரர் அத்தா எனக்கு கால் வலிக்குது. அவங்க அத்தா பேர் வீரர் தானே, வீரர். சில பேருக்கு அவங்க பெட் நேம் வந்துட்டு வீரர், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்க பெட் நேம் வந்துட்டு வீரர். வீரர் அத்தா எனக்கு கால் வலிக்குதுன்னு அழுகுறா. நல்லா வாய் பேசுகிறாங்களா மேடம் இப்போ, அதனால் வந்துட்டு அப்படி பேசிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. நமக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும். அஃப்ரா குட்டி வந்துட்டு அவ்வளோவாலாம் எல்லாத்துக்கும் அழுதுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. நிறைய தடுப்பூசி நம்ம போட்டிருப்போம்ல, அப்போல்லாம் கூட இப்படிலாம் ரியாக்ட் பண்ணலை. ஆனால் இந்த தடவை என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்கா. கால் கொஞ்சம் நல்லா வீங்கியிருக்கா, அதனால் அழுகுறாளா இல்லை நடக்கிறா. ஃபர்ஸ்ட்லாம் நடக்க மாட்டாள்ல, அதனால் வந்துட்டு பெயின் அவ்வளோவா தெரியல போல இருக்குது. இப்போ நடக்கிறனால கொஞ்சம் பெயின் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் பாப்பா அழுகுறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி கஷ்டமாக இருக்குது. பட் அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போட்டு தானே ஆகணும். அதனால் வந்துட்டு காலையிலே போய் போட்டுட்டு வந்தாச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு மாதம் லேட் ஆயிருச்சு. கொஞ்சம் கோல்டு இருந்துச்சு, ஊருக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்ல, அதில் அப்படியே ஸ்கிப் ஆகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புவேன்ல, அதே மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பாப்பாவுக்கு போய் தடுப்பூசி போட்டுட்டு வந்துட்டேன். என்ன சொல்கிறது, அப்படிதான் போயிட்டுருக்கோம். எப்பயும் நம்ம ரொட்டீன் போகும்ல, அதே மாதிரி தான் அந்த 3 டேஸாகவும் எனக்கு போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் ஏதோ ஒரு அப்செட்டாக இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே சேஞ்ச் ஆயிரும்ல. எல்லாருக்குமே சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், சின்ன சின்ன பெயின்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி நம்ம தாண்டி வந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அதே மாதிரி தான் என்ன பெயினாக இருந்தாலும் என்ன ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் போன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியது தான். அது நமக்கு தெரியும். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுதான். அது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு சொல்ல தெரியல, அது அந்தந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் தெரியும்ல. அதனால தான் சரியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல, சாரி. மோஸ்ட்லி ஹஸ்பண்டும் சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன 2 டேஸாக மேடம் வீடியோவே போடலை போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ பிஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னை கேட்கும்போது எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பரவாயில்லையே நம்மளை நோட் பண்ணுறாங்க, நம்ம தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோம்பேறி ஆகிட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு எப்படி சொல்கிறது, மறுபடியும் சுறுசுறுப்பாக ஆகணும். இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா சக்ஸஸ் தான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் வந்துட்டு அதை தான் நாடுவான். அல்லாஹ்கிட்ட நான் துவா செய்கிறதெல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். அதே மாதிரி நாங்கள் ஆசைப்பட்ட ஒன்று வந்துட்டு எங்கள் லைஃப்பில் நடக்கும். அதை வந்துட்டு நான் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்லுவேன் இன்ஷால்லா வந்துட்டு. அதை வந்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவேன். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே சின்ன சின்ன ஆசை இருக்கும்ல. என்னோடய சின்ன சின்ன ஆசையெல்லாம் அல்லாஹ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்ல, அதையும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகுவான்னு நம்புகிறேன். அவ்வளோதான். ரெகுலராக வீடியோ 3 டேஸாக போடலன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தனால தான் போடலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக போடுவேன். நான் அது ஏதோ ஒன்று, அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணவும் முடியாது. எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாதுன்னா இது ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி எல்லாமே கடந்து போயிட்டே தான் இருக்கும்ல நம்ம லைஃப்பில். அதே மாதிரி தான் எல்லாமே கடந்து போயிடும். இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஆஃப்ரா குட்டி வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. தடுப்பூசி போட்டு வந்தோடனே பாப்பா வந்துட்டு நான் சிரப் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, சிரப் கொடுத்தேன், வாமிட் எடுத்துட்டு அப்படி இப்படின்னு பாப்பா கூடயே டைம் போயிடுச்சு. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. அதனால் வந்துட்டு எது எதுக்கு இம்பார்ட்டன்ட் தரணுமோ அது எதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட ஒர்க்கை பார்க்கணுன்றதுல நான் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதான் கரெக்டும் கூட. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஹஸ்பண்டு, அப்புறம் நம்ம குழந்தைங்க, அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபு. இதை நான் ஜாபாக தான் பார்க்குறேன். ஜாபு அப்புறம் என்னைய பிடிச்ச 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக கேட்டிருந்தாங்க. என்னோடய வாய்ஸை வேறு மிஸ் பண்ணுவேன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, யாருடா நமக்கு மெசேஜ் பண்ணுவான்னு ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. எப்படி சொல்ல, இன்ஸ்டாகிராமில் பர்சனலாக கூட வந்து என்கிட்ட வந்துட்டு சிஸ்டர் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க சிஸ்டர், இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே நல்லா லேசாக்குவான்னு சொல்லிட்டு. நான் இதில் எப்படி பார்க்குறேன்னா, நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு கிடச்சிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். எப்படி சொல்கிறது, அல்லாஹ்வை நோக்கி வந்துட்டு நம்மளை தள்ளுவாங்கல்ல. நம்மளே இப்போ வந்துட்டு பிரிஸ்காகாமல் இருப்போம், நமாஸ் படிக்காமல் இருப்போம். சம்டைம்ஸ் எல்லாருக்குமே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும்ல. அப்படி இல்லாமல் அந்த டைமில் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி மெசேஜ் பண்ணும்போது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிற மாதிரி கூட நிறையா பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணும்போது நம்மளை வந்துட்டு எப்படி சொல்கிறது, இது வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் தான் இருந்தாலும் அதில் கூட நமக்கு வந்துட்டு நேர்வழிப்படுத்துகிற மாதிரி மெசேஜ்லாம் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது. நிறையா நெகட்டிவ் இருந்தாலும் நிறையா ப்ளஸ் இருக்குல்ல, நம்ம ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிறோம், நெகட்டிவ் வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான் சிஸ்டர். இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி என்னைக்காவது டல்லாகிட்டு அப்புறமா எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன்ல, அப்படி தான் ஓவர் கம் பண்ணிட்டு வருவேன்.
அவ்வளோதான் எனக்கு தெரியுது. மற்றபடி எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியலன்னு வைங்களேன். பாப்பாவுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறது அந்த மாதிரி ஏதாவது நமக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும்ல. நமக்கு பிடிச்ச ஒர்க்கில் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணும்போது வந்துட்டு அது நமக்கு மறந்து போயிடும். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணி சமாளிச்சுக்கிருவேன். நீங்களாம் என்னென்னலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். சம்டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப நமக்கே அழுகையாக வரும்ல, அப்போ வந்துட்டு நமாஸ் படிச்சுடுவேன். 2 ரக்காத் படிச்சுட்டு மடி சஜிதாவில் படிச்சுட்டு அழுதுட்டு விட்டுருவேன். அது வந்துட்டு மனசை நம்ம உண்மையிலே லேசாக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். யார் யாரெல்லாம் யாசை மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு நமக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி தோணிகிட்ருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைப்போம், இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும் நான் நம்புகிறேன். நீங்களும் எனக்காக துவா பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக துவா பண்ணிக்கிறேன். சிஸ்டர் வந்துட்டு என்னோடய ரிங் collection வந்துட்டு கேட்டிருந்தாங்க. என்கிட்ட பெருசாக அந்த ரிங் collection அப்படிலாம் எதுவும் இல்லை சிஸ்டர், இருக்கிறத வந்துட்டு நான் காட்டுறேன், அவ்வளோதான். என்ன சொல்கிறது, ஒரு 4-5 ரிங், 4 ரிங் வச்சுருப்பேன், அவ்வளோதான். என்னோடய ரிங் collection பார்த்தீங்கன்னா அம்பிட்டு தான். அது என்னென்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம என்னோடய ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பெருசாக எக்ஸ்பெக்ட் என்ன சொல்கிறது, பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு நிறையா ரிங் collection அப்படிலாம் இருக்காது. என்கிட்ட இருக்கிறதுல என்கிட்ட இருக்குல்ல 4 ரிங், அது என்னென்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 4 ரிங் மட்டும்தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனு. ஆனால் கொஞ்சம் லுக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாதா சொல்லுவாங்கள்ல, 916 கிடையாது, நார்மல். நான் நார்மல்ன்றனால தான் இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த ரிங்கு. அசருக்கு வாங்க சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால் அப்படியே கட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு தான். இது அரை பவுன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. இது நார்மல்ன்றனால தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. இதான் ஃபஸ்ட்டு ரிங்கு, இயரிங்னு வந்துட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு செஞ்சது, எங்கள் அம்மா வந்துட்டு எனக்காக செஞ்சது. இதுவும் அரை பவுன் தான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரிங்கு, ஒரு 10 இயர்ஸ் கிட்டே இருக்கும். ஆனால் இது அப்படியே தான் இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரிங்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு 916, இது 916, 2 கிராம் இந்த ரிங்கு. இது அஃப்ரீன் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க அம்மா. ஆனால் நான் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அஃப்ரீனுக்கு வந்துட்டு ஹார்ட் ஷேப்பில் இருக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் மேடம்க்கு வாங்கி கொடுத்தாங்க அம்மா. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது சைஸ் வந்துட்டு கொஞ்சம் பெருசுன்றனால நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா என்ன ரிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது வந்துட்டு 1 கிராம். இதுவும் நான் சாதா ரிங் சொல்லுவாங்கள்ல, அதுதான். இது ஒரு 1 கிராமு. அப்புறம் வந்துட்டு இது அஃப்ரா குட்டியோட ரிங்கு.
அஃப்ரா குட்டிக்கு கிஃப்ட் வந்த ரிங்கு. அப்புறம் இதுவும் அஃப்ரா குட்டி, அது வந்துட்டு அப்போ வந்துட்டு சைஸ் பத்தாதுல்ல, அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சது. அது ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும். இதோட மாடலே தெரியல பாருங்க, இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும். அவ்வளோதான். இது வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு பாப்பா வந்துட்டு ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பாங்க. Mostly first rank second rank அதுக்குள்ளே தான் எடுப்பாங்களா. அவங்க ஸ்கூலில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ப்ரைஸ் எல்லாம் எதுவும் தரமாட்டாங்க. அதனால் பாப்பா வெக்ஸ் ஆயிடுவாள்ல, அதனால அம்மா வந்துட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறனால இந்த மாதிரி சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுப்பாங்க எங்கள் அண்ணனோட அம்மா. நானும் என்னால் முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுப்பேன். நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், அப்படின்னு அத்தா தான் வாங்கி கொடுப்பாங்க. நான் கூட திட்டுவேன், பரவாயில்ல யாராவது ஒருத்தர் வாங்கி கொடுத்தா போதும், இல்லை போடி, சாரி இல்லை போம்மா நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்பாங்க. இது அம்மா வாங்கி கொடுத்தது. ஒன் டைம் வாங்கி கொடுத்தாங்க அம்மா. 1 இயருக்கு ஒன்று தான். இது ஒரு கிராம் அரை கிராமுன்னு நினைக்கிறேன். 916 தான் அரை கிராமு. ஆனால் குட்டி அஃப்ரீனோட கைக்கு கரெக்டாக இருக்கும் அரை கிராமு. எப்படி சொல்கிறது, அவங்க ஸ்கூலில் வந்துட்டு எப்படின்னா மற்ற பிள்ளைங்க வந்துட்டு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தனியாக அந்த கிஃப்ட் ஃபஸ்ட் ரேங்க் அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்மளே ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல. நான் எப்பயுமே இந்த குவார்ட்டர்லிக்கு ரிப்போர்ட் கார்டு வாங்க போவோம்ல, அப்போ அந்த மாதிரி இருக்கும் போது எப்பயுமே வாங்கி கொடுத்துருவேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா என்னோட ரிங் collection பெருசாக எதுவும் இல்லைல்ல. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்துட்டு ரெண்டு கையில ரெண்டு ரெண்டு போட இருக்குல்ல, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் என்னோட ரிங் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் எப்பயும் போல் அக்கா தங்கச்சி நல்லா கட்டி பிடிச்சி பாசத்தோடு தூங்கிட்டு இருந்தாங்க. நான் எந்திரிச்சு எப்பயும் போல் நம்ம கிச்சனில் போய் ஒர்க் பண்ணணும்ல, அதுக்காக ஃபஸ்ட்டு திறக்கிறது ஃப்ரிட்ஜை தான். திறந்துட்டு பாலை எடுத்துகிட்டு கிச்சனுக்கு போயிட்டு ஜன்னலெல்லாம் திறந்து விட்டுட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக ஏதாவது செஞ்சிடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு தடுப்பூசி போடுறதுக்காக அஃப்ரீனை கிளப்புனதோட நானும் கிளம்பணுமா, அதனால சிம்பிளாக பாப்பாவுக்கு வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி தோசை செஞ்சுட்டு, நேற்று கறிச்சால்னா கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதே வந்துட்டு சும்மா வெறும் கிரேவி மட்டும் ஊற்றி விடலாம், சிக்கன்லாம் வைக்காமல் வெறும் கிரேவி மட்டும் ஊற்றி விடலான்னு சொல்லிட்டு அதையும் சூடு பண்ணிட்டு இருந்தேன். இந்த அடுப்பில் வந்துட்டு டீயும் போட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு நெய் ஊற்றிட்டு குட்டி குட்டியாக எப்பயும் சுடுவேன்ல, அதே மாதிரி குட்டி தோசை சுட்டுடலான்னு சொல்லிட்டு இங்கிட்டு சுட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த தடுப்பூசி போடுறதா இருந்தாலே நமக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். பாப்பா அழுகும்ல. அதுவும் இந்த தடவை பார்த்தீங்கன்னா 2 ஊசி போட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுமே, நான் கூட ஒரு ஊசி தான் போலன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். 2 ஊசி போல இருக்குது. 1.5 வயசுக்கு 2 ஊசி போடுவாங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு 5 வயசுல இருந்தான்னு சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட்ல வந்துட்டு குறிப்பிட்ட ஊசி தான் இருக்கும். நம்ம ப்ரைவேட்ல போட்டோம்னா நிறைய ஊசி இருக்கும். அந்த 5 இயர்ஸ்க்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஊசி தானே போடுவாங்க. அதனால் மோஸ்ட்லி நான் பாப்பா பிறந்ததுலேருந்து அங்கே தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் அஃப்ரீன் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் தான் போட்டுட்டு இருந்தேன். அங்கே நிறையா ஊசி போட்டிருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுல்ல. அதனால எப்பயும் போல் மேடம்க்கு குட்டி தோசையை சுட்டுட்டு கொஞ்சம் சிக்கன் கிரேவி மட்டும் ஊற்றி பேக் பண்ணிட்டேன். அப்புறம் நேற்று வரும்போதே க்ரீம் பன் வாங்கி விட்டுருந்தேன்னா அதை வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு வச்சுட்டு, அம்மா ஊர்லேருந்து பர்ஃபி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, ஒரே ஒரு பர்ஃபி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, மறந்தே போச்சு. சரி பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் வைக்கணும்ல, அதனால் வந்துட்டு அதையும் குட்டி குட்டியாக அந்த மாதிரி பீஸ் அதுலேயே வந்துட்டு பண்ணியிருக்கோம். நம்ம வந்துட்டு பிச்சு போட்டால் மட்டும் போதும். இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ். அப்படி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மேடம் வந்துட்டு கீழே எப்பயும் போல் வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அவளும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. இனிமேல் பார்த்தீங்கன்னா நானும் அஃப்ரா குட்டியும் ரெடியாகி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, அதுக்காக நானும் அஃப்ரா குட்டியுமே ரெடி ஆகிட்டோம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது, அங்கே போய் போட்டுக்கலாம். நர்ஸ் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்கல்ல, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது பார்ப்போம்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் தான்.
உமா ஆட்டோ பிடிச்சிட்டு கடகடன்னு போயிடலாம், டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
டைம் வேறு ஆயிடுச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 மணிக்கெலாம் போகணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30 கிட்ட ஆயிடுச்சு. கடகடன்னு ஆட்டோவை பிடிச்சிட்டு பக்கத்தில் தான் 50 ரூபாய் கொடுத்தா ஆட்டோவில் இறக்கி விட்டுருவாங்க. நானும் பாப்பாவும் கிளம்பிட்டோம். பிள்ளைக்கு தெரியல அவளுக்கு ஊசி போட போகிறோன்னு சொல்லிட்டு. போனோன்னே அங்கே குட்டி பாப்பாலாம் இருந்தாங்களா, ஜாலியாக குட்டி பாப்பா குட்டி பாப்பான்னு சொல்லிட்டு எல்லா குட்டி பாப்பாட்டையும் போய் நம்ம பாப்பாவுக்கு பேசவா சொல்லி தரணும், அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு பையன் குட்டி பாப்பா இருந்தாங்களா, அவங்க கூட வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க பாப்பா. கொஞ்ச நேரம் ஆகும்ல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறமா பாப்பா வெயிட் செக் பண்ணிவிட்டு நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதுவாங்கல்ல, அதான் எழுதிட்டு லைனாக தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. நமக்கு முன்னாடி ஒரு 5 பேர் வந்திருந்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம அஃப்ரா குட்டிக்கு போடுவாங்க. பக்கத்தில் என்னென்ன பண்ணுறா பாருங்களேன்.
நீ போ குத்து தம்பிக்கு, தம்பி கூப்பிடு. என்ன பண்றியாம்மா?
தங்கப்பிள்ளை உள்ள நேரம் சிரிச்சிட்டு தான் இருந்துச்சு. ஊசி போட்டோன்னு ஒரே அழுக, தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டா. சிஸ்டர் கொஞ்ச நேரம் அப்படியே பாப்பா விளையாட்டு காமிங்க, விளையாட்டு காமிச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு அப்புறமா போங்கன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சதுக்கு அப்புறமா அழுகையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்படி தேம்பி தேம்பி அழுது பாருங்க தங்கம். அப்படியே ஆட்டோவை பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஆட்டோவில் வரும்போதெல்லாம் நார்மலாக தான் இருந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுலேருந்து செம்ம அழுக, அம்மா கால் வலிக்குதுமான்னு சொல்லிட்டு அழுக. போகும்போது அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும் குட்டி பாப்பான்ற போது.
எங்க எதுக்கு போனீங்க? போ உள்ள போ. மாமாட்ட சொல்லு ஊசி போட்டாங்க.
அங்கே போய் எங்கள் அம்மா கிட்ட மாமா ஊசி போட்டாங்க மாமா சொல்லும் போது அழகாக இருக்கும் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. காலைல பார்த்தீங்கன்னா துணியை துவைச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டேன் அவசர அவசரமாக. இப்போ இது எல்லாத்தையும் காய போடணும். அதுக்கு முன்னாடி பாப்பாக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு ஃபீவர் மருந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அதை கொடுத்து தூங்க வச்சிடலாம். மேடம் பார்த்தீங்கன்னா குஷியாக தான் இருக்கால்ல, ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல இருக்கு. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. நர்ஸு சிஸ்டர் வர சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு பயமுறுத்தி தூங்க வச்சேன்.
தூங்குறீங்களா தங்கம்? அப்போதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். சரியா? சிஸ்டர் கூப்பிடுவா. சிஸ்டர் வாங்க, அப்புறம் ஊசி போடணுமா, கூப்பிடுவா. தூங்குறியா? தூங்கு, என் தங்கத்து சரியாயிடுச்சு. சரியா? ஓகே. ஓகே. குட்டி பாப்பா பார்த்தோம்லம்மா நம்ம. எத்தனை குட்டி பாப்பா?
எத்தனை குட்டி பாப்பா பார்த்தோம். சரி தூங்குறீங்களா? ம்.
கொஞ்சம் துணி தான் துவைச்சிருந்தேன்னா மீத துணியும் துவைச்சிட்டு பாப்பாவை வந்துட்டு தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சமைக்கணும்ல, பாப்பா தூங்கும் போதே சமைச்சிடலாம், இல்லைன்னா அழுதுகிட்டே இருப்பாங்கல்ல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு செம்மையாக பசி வந்துருச்சு. காலையில் சாப்பிடாம வேற போயிட்டேன்னா எப்படி சொல்கிறது, நமக்கே ஒரு மாதிரி கிடுகிடுன்னு ஆடிரும்ல, அந்த மாதிரி ஒரு பசி வந்துருச்சு. சரி தோசை மாவு தான் இருக்குல்லன்னு சொல்லிட்டு ரெண்டு தோசையை ஊற்றிட்டு நேற்று வச்ச குழம்பு இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்துட்டு தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த அடுப்பில் ஒலைய வச்சுட்டு என்ன குழம்புனே தெரியாமல் எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு அம்மா வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு பாவக்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அவசர குழம்புன்னு வச்சுக்கலாம் பேர். என்ன பண்ண முடியும், எமர்ஜென்சிக்கு எப்படி சொல்கிறது, கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது பெட்டர் தானேன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். அப்பளமும் பொரிச்சாச்சு. பாப்பா வந்துட்டு எந்திரிச்சிட்டாங்க.
கால் வலிக்குதாடி? எங்கம்மா ஊசி போட்டாங்க? கால் ஊசி போட்டாங்களா? கையிலே ஊசி போட்டிருக்காங்கம்மா பிள்ளைக்கு. ஆ அக்காட்ட சொன்னியா? அஃபின்ட்டு சொல்லு. அஃபி கூப்பிடு, கூப்பிடு, அஃபின்னு கூப்பிடு, சத்தமாக கூப்பிடு. ஆ ஊசி போட்டாங்களாம்மா? வலிக்குதா? வலிக்குதா தங்கத்துக்கு? சரியாக போயிடும், நாளைக்கு சரியாயிரும். தூர்க்குடி எடுத்து வச்சிருக்கேன். ஊசி போட்டிருக்காங்க பத்தியமோ முடி. அஃபின்ட்டு சொல்லு.
ஆ ஆமா.
ஊசி போட்டாங்க சொல்லு அஃபி, ஊசி போட்டாங்க சொல்லு. ஜுரம் எங்கம்மா அடிக்குது பாப்பாக்கு? சரி அக்கா போடட்டும். உனக்கு ஜுரம் எங்கம்மா அடிக்குது? ஜுரம் எங்கே அடிக்குது கேளு அப்படின்னு சொல்லுவா.
ஜுரம் எங்கம்மா அடிக்குது? அங்க அடிக்குதோ?
ம். எப்படி அழுதாங்கம்மா ஊசி போடும்போது எல்லாரும்? எப்படி அழுதாங்க? அஃப்ரா குட்டிக்கு வலிக்குதா? இப்போதான் சிரிக்குது தங்கம். இவ்வளோ நேரம் ஒரே அழுக. என்ன தங்கம்?
அழுகையா?
செம்ம அழுக.
ஏன்?
கால் வீங்கிச்சுல, அதுக்கு அழுதுட்டு இருந்துச்சு. இங்கிலீஷ். எப்படி அழுத அஃப்ரா? எப்படி அழுத அஃப்ரா?
இங்க பாரு, பார்த்தேன். எப்படி அழுதா?
சரி சரியாயிரும்.
அடி அழுதியா?
சரி அலாட் துவா செய்யுங்க.
அல்லா என்னம்மா? அல்லா
கால் வலிக்குதான். அமுக்கி விட்றாளாமா அக்கா? என்னம்மா?
அங்க அமுக்க கூடாது. ஊசி அங்க போட்டிருக்காங்கல்ல, அங்க நோண்ட கூடாது.
ஆமாடி அக்கா குப்பை கொடுத்துருமா உனக்கு அக்கா அமுக்கி கையில் வேணாம்.
கை கட்டு, கை கட்டு. கை புண்ணா இருக்குல்ல.
ம்.